ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க 2 minutes potato recipe பார்க்கலாம். அதுக்கு வந்து 2 பொட்டேட்டோ அப்புறமா ஒரு கேரட். இதை வந்து நான் குக்கரில் ஒரு விசிலுக்கு அடித்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து அதை நல்லா நைஸாக வந்து துருவி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பொட்டேட்டோ துருவி எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து கேரட்டையும் துருவி எடுத்துக்கலாம். அது கூடவே 2 ஸ்பூன் வந்து 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 2 டேபிள் ஸ்பூன் வந்து அரிப்பொடி எடுத்துருக்கிறேன், புட்டு மாவு. அப்புறமா 1 ஸ்பூன் பெப்பர், 1 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து நல்லா டைட்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து அதை ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அதுக்கு வந்து கடாயில் எண்ணெய் விட்டு சூடு ஆன உடனே இதை வந்து லைட்டாக நீளமாக தட்டி எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டில் உள்ளது ஃபஸ்ட்டு பேட்சை வந்து கொஞ்சம் நீளமாக போட்டு எடுத்துக்கிறேன். நல்லா ஃப்ரை ஆகணும். உள்ளே வந்து வெந்தது தான், ஆனாலும் உள்ளே நல்லா ஃப்ரை ஆனால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து வெந்துடுச்சு, எடுத்துக்கலாம். ரெண்டாவது பேட்ச் வந்து நான் உருட்டி போட்டுக்கிறேன். எந்த ஷேப்பில் வேணாலும் போட்டுக்கலாம். நான் இது வந்து உருட்டி போட்டு எடுத்துக்கிறேன். இதுவும் ரெடி ஆகிடுச்சு. திரும்ப மூணாவது வந்து கட்லெட் மாதிரி போட்டு எடுத்துக்கிறேன். கட்லெட் வந்து ப்ரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணணும். இது கோட் பண்ண வேண்டாம், சும்மா கட்லெட் ஷேப் மட்டும் எடுத்துக்கிறேன். டேஸ்டியான உருளைக்கிழங்கு ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது பிள்ளைங்க எல்லாமே உருளைக்கிழங்கு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. என் பையனுக்கு உருளைக்கிழங்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அதில் ஏதாவது வித்தியாசமாக செய்து கொடுக்கலான்னு இந்த மாதிரி செய்திருக்கேன். கூடவே கொஞ்சமாக டொமேட்டோ சாஸ் கூட வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது டொமேட்டோ சாஸ் முக்கி சாப்பிடும்போது. ஈஸி, 2 நிமிஷத்தில் வேலையை முடிஞ்சிடும். எல்லோரும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.